SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் திகதி தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு முக்கிய அறிவிப்பு. இலங்கையர்கள் சிலர் நாடு கடத்தல். இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க முடியாது. கதிர்காமம் எசல பெரேராவில் ஏற்பட்ட அசம்பாவிதம், 13 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. பாரத ஊர்தியும் பேருந்து மோதி விபத்தில் 14 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனு தாக்கலுக்கான திகதியை அறிவிக்கும் அதிகாரம் அடுத்த 10 நாட்களில் எமக்கு கிடைக்க உள்ளது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் குறித்து முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு அரசியலமைப்பின் பிரகாரம் செப்டம்பர் 17ஆம் திகதி முதல் அக்டோபர் 16ஆம் திகதி வரையில் காலப்பகுதியில் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளது என்பதை ஏற்கனவே அறிவித்துள்ளோம். இந்நிலையில் அடுத்த 10 நாட்களில், அதாவது ஜூலை 17ஆம் திகதி முதல் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கான திகதியை அறிவிக்கும் அதிகாரம் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கிறது. இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பு பயன்படுத்தப்பட உள்ளது. இணையவழி குற்றங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட 11 இலங்கையர்கள் நாட்டுக்கு திருப்பப்பட்டுள்ளார்கள். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் இணையவழி குற்றங்களில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கான தெற்காசிய மற்றும் ஆப்பிரிக்கர்கள் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாக ஜூலை 1ஆம் திகதி கலீஜ் டைம்ஸ் செய்தித்தாள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அந்நாட்டு இலங்கை தூதரகம் நடத்திய விசாரணைகளில் இணையவழி குற்றங்கள் மற்றும் விபச்சாரத்தில் ஈடுபட்டது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் 37 இலங்கையர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. போலீஸ் விசாரணைகள் நிறைவடைந்ததன் பின்னர் ஏனைய இலங்கையர்களும் 2 வாரங்களுக்குள் இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த குழுவில் நாடு திரும்பியதன் பின்னர் மேலதிக விசாரணைகளை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொள்ள உள்ளது. 1,05,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 10ஆம் தேதி ஏலத்தின் மூலம் வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 30,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்கள் 91 நாட்கள் முதிர்வு காலமும், 40,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்கள் 182 நாட்கள் முதிர்வு காலம் மற்றும் 35,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் என இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. 364 நாட்கள் முதிர்வு காலத்துடன் ஏல விற்பனை மூலம் வழங்கப்படும். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை இந்த வருடம் மீண்டும் அதிகரிக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கும் பொதுத் தேர்தலுக்கும் தயாராக வேண்டியிருப்பதனால் சம்பளத்தை இந்த வருடம் மீண்டும் அதிகரிக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வெள்ளவையில் நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க ரோஹிணி கதிர்காமம் மகா தேவாலயத்தின் எசல பெரேராவில் 13 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் எசல பெரேரா உற்சவத்தின் முதல் நாள் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, எசல பெரேரா உற்சவத்தில் நடந்து சென்ற யானைக்குட்டி ஒன்று குழப்பியதால் ஏற்பட்ட பதற்றத்தில் 13 பேர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் கதிர்காமம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு பாரதூரமான பாதிப்புகள் இல்லை என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உலகச் செய்திகள்.
மேற்கு உக்ரைனில் எரிபொருள் ஏற்றிச் சென்ற பார ஊர்தியும் சிறிய பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 14 பேர் உயிரிழந்தனர். எதிர் திசையிலிருந்து வந்த வாகனங்கள் வரிசையை நோக்கி பாரத ஊர்தி செலுத்தப்பட்டதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக அந்நாட்டின் உயர் அதிகாரி ஒருவர் கூறியதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சாரதிகள் உள்ளிட்ட 2 வாகனங்களின் பயணம் செய்து 14 பேரும் சம்பவ இடத்திலே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பில் குற்ற வழக்கினை பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருவதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் திகதி தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு முக்கிய அறிவிப்பு. இலங்கையர்கள் சிலர் நாடு கடத்தல். இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க முடியாது. கதிர்காமம் எசல பெரேராவில் ஏற்பட்ட அசம்பாவிதம் 13 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. பாரத ஊர்தியும் பேருந்து மோதி விபத்தில் 14 பேர் பலி.